Hi friends, welcome to simple vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி காரசாரமான முறையில் ஒரு பருப்பு குழம்பு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் புது சுவையிலையும் ரொம்ப அல்டிமேட்டாகவும் நீங்கள் இது மாதிரி சாப்பிட்ருக்கே மாட்டீங்க. ஒரே மாதிரி பருப்பு குழம்பாக சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தக்காளி பருப்பு குழம்பு செய்கிறதுக்கு வந்து ஒரு கால் கிலோ துவரப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்திட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு பருப்பு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மற்ற பொருளெல்லாம் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இதில் மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். மூணு பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் இதோடு சேர்த்திக்கலாம். பத்து பல் பூண்டு இதையும் இதோடு சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா ஒன்று சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன், இதோட சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதில் கட்டி பெருங்காயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்திக்கலாம். கட்டி பெருங்காயத்தை இதே மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்பப்போ எடுத்து இதை வந்து பயன்படுத்திக்கலாம். நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போது ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்தியாச்சு. கடைசியாக இதில் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். விளக்கெண்ணெய் வந்து சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். அதனால் விளக்கெண்ணெய் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கிறேன். இந்த குழம்புக்கு தேவையான எல்லா பொருளும் சேர்த்தியாச்சு. இப்போ எல்லாம் கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த பருப்பு குழம்புக்கு தாளிக்கும் போது சேர்த்துறதுக்கு ஒரு இடு உருளை எடுத்து அது ஒரு நாலு பொருள் சேர்த்தி இடித்து போட்டுக்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். பூண்டு ஒரு ஒரு பத்து பல் பூண்டு, பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணி சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை ஒரு இனுக்கு சேர்த்திக்கலாம். மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி தாளிக்கும் போது சேர்த்துனிங்கன்னா பூண்டோட மணமும் தூக்கலாக இருக்கும், இதுக்கு காரமும் நல்லா தூக்கலாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை பருப்பு குழம்பு. இதை வந்து நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை வந்து மசிச்சு விட்டுக்கலாம் இன்னும் கொஞ்சம். இந்த பருப்பு குழம்புக்கு இப்போ தாளிப்பு கொடுக்கலாம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கடலெண்ணெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதோட சீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். சீரகம் கடுகும் பொரிஞ்சிருச்சு. இதில் வரமிளகா ஒன்று கிள்ளி சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இதில் இடித்து வச்ச பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்த்தி இடித்து வச்ச பேஸ்ட் வந்து இதில் சேர்த்திக்கலாம்.
சேர்த்திட்டு நல்லா எண்ணெயிலேயே நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இந்த டேஸ்ட்டில் ஒரு தடவை பருப்பு குழம்பு செஞ்சு பாருங்கள். பூண்டோட மணத்தோட நல்லா காரசாரமாக இருக்கும். இப்போது இதில் வந்து பருப்பு வந்து சேர்த்திக்கலாம். இப்போ இந்த பருப்பு குழம்புக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திக்கலாம். பருப்பு குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். கடைசியாக மல்லித்தழை வந்து ஒரு கைப்பிடி வந்து கட் பண்ணி சேர்த்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை காரசாரமான தக்காளி பருப்பு குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு இது வந்து ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி பருப்பு குழம்பு வந்து டிஃப்ரெண்ட்டான முறையில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.